அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாம் ஈமான் சம்பந்தப்பட்ட பல நிகழ்வுகள் ஆங்காங்கே நடந்து கொண்டிருக்கு. இன்னும் அல்லாஹ் சொன்ன வார்த்தைகள், திருக்குரானுடைய வார்த்தைகள் மெய்ப்பிக்கக்கூடிய வகையில் பல நிகழ்வுகள் இப்போது தற்போது நடந்துட்டு வருது. அதில் ஒரு நிகழ்வை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதாவது தற்போது பரபரப்பாக உலகமே வியந்து பார்த்துட்டு இருக்கக்கூடிய, உலகத்திலேயே வைரல் ஆகிட்டு வரக்கூடிய ஒரு விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது கஅபாவினுடைய உட்பகுதியில் ஒரு அழுக சத்தம் கேட்குது. இதை பற்றி சவுதி அரசருக்கு தெரிய வருது. அந்த அரசர் உள்ளே போய் பார்க்கும்போது அவருடைய கால்கள் நடுங்கக்கூடிய அளவிற்கு ஒரு பயங்கரமான ஒரு விஷயம் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, இமாம் மஹதி பிறந்து விட்டார் அப்படிங்கிற இந்த ஒரு விஷயம்தான் தற்போது வைரலாகிட்டு வருது. இந்த விஷயத்தை பற்றி தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இமாம் மஹதி பிறந்துட்டாரா, அது உண்மையா, அது பொய்யா, இதை பற்றிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதற்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் செய்துக்கோங்க, லைக் பண்ணுங்கள். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் கட்டாயம் அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். அல்லாஹ் தாலா இந்த உலகத்தை படைச்ச உடனேயே இந்த உலகத்தினுடைய முடிவு எப்படி இருக்கும், அதற்கான அடையாளங்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லிட்டான். இதை பற்றி நமது ரசூல்லாவும் ஏராளமான விஷயங்களை, ஏராளமான அறிகுறிகளை நமக்கு சொல்லிட்டாங்க. ஏன் அப்படி சொன்னாங்க அப்படின்னா, நம்ம எல்லாருமே பாவங்களை விட்டு விலகி இருக்கணும், இன்னும் நன்மையான காரியங்களை செய்யணும், சரியான முறையில் நம்முடைய வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிறனால தான் நபி அவங்க உலக முடிவுக்கான அடையாளங்களை நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதில் சின்ன சின்ன அடையாளங்கள் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இன்னும் சில பெரிய அடையாளங்கள் மட்டும்தான் நடக்கவிருக்கு. அப்படி ஒரு பெரிய அடையாளம்தான் இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிறப்பு. இதை பற்றி தான் இப்போது வைரல் ஆகிட்டு வருது. இதை பற்றி ரசூல்லா ஒரு ஹதீஸில் சொல்லியிருக்காங்க, காஃபிர்தனம் அதிகமாகும், இன்னும் அடக்குமுறையும் அநியாயமும் அதிகமாகும், இன்னும் ஈமான் குறைந்துவிடும். இது போன்ற அடையாளங்கள் வரும் பொழுது உலக அழிவு நிச்சயம் நடைபெறும். அந்த நேரத்தில் என்னுடைய அருமை மகள் ஃபாத்திமாவினுடைய வழியில் ஒரு மனிதர் தோன்றுவார். அவர் இந்த உலகத்தை அநியாயத்திலிருந்து நியாயத்தின் பக்கம் அழைத்து செல்வார். அவருடைய பெயர் எப்படி இருக்கும் அப்படின்னா, என்னுடைய பெயருக்கு இணையாக இருக்கும். அதாவது முஹம்மது அப்படிங்கிற பெயருக்கு கிட்டத்தில் வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னும் நபி அவங்க சொல்கிறாங்க, அப்துல்லாஹ் அப்படின்னு அவருடைய தந்தையினுடைய பெயர் இருக்கும். அதாவது ரசூல்லாவினுடைய தந்தையினுடைய பெயரும் அப்துல்லாஹ், இந்த மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய தந்தையினுடைய பெயரும் அப்துல்லாஹுவா தான் இருக்குமா. இன்னும் நபி அவங்களுடைய பெயருக்கு ஒப்பாக இருக்குமா. அந்த பெயர் தான் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்.
மேலும் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவங்க எப்போ தோன்றுவாங்க அப்படிங்கிறதுக்கான அடையாளங்களில் ஒரு சில அடையாளங்களை நான் சொல்கிறேன். இஸ்லாமியர்கள் பலவீனம் அடைஞ்சிருப்பாங்களாம், அதாவது ஈமான்ல ரொம்ப பலவீனம் அடைஞ்சிருப்பாங்களாம். இன்னும் துன்பமும் வறுமையும் அதிகரிக்குமா. இன்னும் மக்கள் பசி பட்னியோட ஓடிக்கொண்டிருப்பாங்களாம். பெரும் இருளில் ஒளிக்கீற்று போல மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவங்க தோன்றுவாங்களாம். இன்னும் சில அறிகுறிகள் என்ன அப்படின்னா, துல்காதா மாதத்தில் பல பிரச்சனை உண்டாகுமா. இதனால் ஹஜ்ஜும் நிறுத்தப்படுமா. மினாவில் நிறைய பிரச்சனைகள் வருமா. அந்த மினாவே இரத்த வெள்ளத்தில் ஓடுமா. மினாவில் அப்போது யுத்தம் ஏற்படுமா. அப்போதான் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவங்க அந்த இடத்துக்கு வருவாங்களாம். அவங்க கூட சேர்ந்து நிறைய மக்கள் அந்த யுத்தத்தில் கலந்துக்குவாங்களாம். இந்த யுத்தத்தில் கலந்துக்கக்கூடியவங்களுக்கு, பத்ரு போரில் கலந்துக்கக்கூடியவங்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அத்தனை சிறப்புகளையும் கொடுக்குறானா. சுபஹானல்லாஹ். அந்த நேரத்தில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க வானத்திலிருந்து இறங்குவாங்களாம். மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பின்னால் நின்று தொழுவாங்களாம். அப்போது ரெண்டு பேரும் சேர்ந்து தஜ்ஜாலோட போராடுவாங்களாம். அதற்கு பிறகு இருக்கக்கூடிய சில ஈமான்தாரிகளை அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கைப்பற்றுவாங்களாம். தற்போது வைரலாகிட்டு வரக்கூடிய இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவங்க பிறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எப்படிப்பட்டது அப்படின்னு பார்த்தா, காபத்துல்லாவினுடைய உள்ள சத்தம் கேட்குறது என்னமோ உண்மைதான். நிறைய இமாம்கள் அங்கே இருக்கக்கூடியவங்க எல்லாருமே பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவங்க பிறந்ததாக சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் வதந்தி தான். மேற்சொன்ன விஷயங்கள் எல்லாமே நடந்தால் மட்டும்தான் இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவங்க இந்த உலகத்துக்கு தோன்றுவாங்க. அந்த வீடியோவில் கேட்கக்கூடிய அந்த அழுகை சத்தம் எங்கிருந்து வருது அப்படிங்கிறத பற்றி அல்லாஹ் மட்டும்தான் அறியக்கூடியவனாக இருக்கிறான். மேலும் இது போல இன்னொரு விஷயத்தோட நம்ம அடுத்த பதிவில் நம்ம சந்திக்கலாம். இந்த பதிவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கட்டாயம் கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.